மகனால் வீட்டை விட்டு விரட்டப்பட்ட ஆட்டோக்காரர் 3.5 லட்சம் மதிப்புள்ள ஆட்டோவை வழங்கின கூல் சுரேஷ். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இந்த வீடியோ நாம பார்க்க போகிறோம். நடிகர் கூல் சுரேஷ் தங்கிட்ட உதவி கேட்ட ஆட்டோக்காரர் ஒருத்தருக்கு தன்னுடைய நற்பணி மன்றம் மூலியமாக ஆட்டோ வாங்கி கொடுத்துருக்கிற நிலையில் அது இப்போ பலருடைய பாராட்டுகளையுமே பெற்றுட்டு வருது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய நடிகர்கள் தொடர்ச்சியாக அவங்களால முடிஞ்ச உதவிகளை பலருக்குமே செஞ்சுட்டு வராங்க. அதே நேரத்தில் தாங்க பண்ணுற உதவிகளை இணையத்தில் வீடியோக்களாகவும் ஃபோட்டோக்களாகவும் வெளியிட்டு வர்றதையும் நம்மளால் பார்க்க முடியுது. இது ஒரு பக்கம் விமர்சனங்களை சந்தித்தாலும் இன்னொரு பக்கத்தில் பலராலையுமே பாராட்டப்பட்டுக்கிட்டும் இருக்குது. நடிகர் லாரன்ஸ் தன்னால் முடிஞ்ச அளவுக்கு நிறைய மாணவ மாணவிகளை படிக்க வச்சு இப்போ அவங்க வேலையில் உட்காந்துட்டு இருக்கிற நிலையில் தொடர்ச்சியாக தன்னுடைய பணியை செஞ்சுட்டு வராரு. ஆரம்பத்தில் அவர் தான் பண்ணுற உதவிகளை வீடியோவாக வெளியிடும்போது அது அதிகமாக விமர்சிக்கப்பட்டுச்சு. அதுக்கு லாரன்ஸ், நான் உதவி பண்ணுறேன் அப்படிங்கிறத விளம்பரத்துக்காக நான் இந்த வீடியோக்களை வெளியிடலை, என்ன போல் பலர் உருவாகணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இதை பலருக்குமே தெரியப்படுத்துகிறேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்லியிருந்தார். அதை தொடர்ந்து இப்போ ரீசெண்டாக நம்ம கேபிஒய் பாலா, அறந்தாங்கி நிஷா இந்த மாதிரியா பலருமே தொடர்ச்சியாக உதவிகளை செஞ்சுட்டு வராங்க. ஸோ அந்த வகையில் தான் இப்போது நடிகர் கூல் சுரேஷும் அந்த வரிசையில் இடம் பிடிச்சிருக்கிறாரு. கூல் சுரேஷ் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு திரைப்படம் வெளியாகும் போதும் அதில் வெந்து தணிந்தது காடு அப்படிங்கிற ஒரே ஒரு டயலாக்கை வச்சுக்கிட்டு அதோட குறிப்பிட்ட அந்த திரைப்படத்தோட பெயரை சொல்லி அதுக்கு வணக்கத்தை போடு அப்படிங்கிற மாதிரியா விளம்பரப்படுத்திக்கிட்டு இருப்பார். அது அதிகமான விமர்சனங்களை சந்திச்சுட்டு வந்தது. அதே நேரத்தில் அடிக்கடி பிரச்சனைகளில் சிக்கிற கூல் சுரேஷ் இப்போ பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு போனதுக்கு அப்புறமா மொத்தமாக மாறி இருக்கிறாரு. கையில தான் தன்னுடைய மகனால் வீட்டை விட்டு விரட்டப்பட்ட கலீல் அப்படிங்கிறவருக்கு 3.5 லட்சம் மதிப்புள்ள ஆட்டோவை தன்னுடைய நற்பணி மன்றம் மூலியமாக வாங்கி கொடுத்துருக்கிறாரு நடிகர் கூல் சுரேஷ். அதோட அந்த ஆட்டோவை ஆட்டோக்காரர்கிட்ட ஒப்படைக்கும் போது ஆட்டோக்காரர், நான் உங்களை என்னோட ஆட்டோவில் ஒரு ரவுண்டு கூட்டிகிட்டு போகிறேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்ல, அதுக்கு முடியாது, நீங்கள் தான் எல்லாரையும் ஆட்டோவில் கூட்டிகிட்டு போகிறீங்க, அதனால் நான் உங்களை கொஞ்ச நேரம் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படிங்கிற மாதிரியா ஆட்டோவில் டிரைவர் சீட்டில் உட்காந்துட்டு இருந்த கூல் சுரேஷ் ஆட்டோக்காரரை பின்னாடி உட்கார வச்சு பக்கத்துலேயே ஒரு ரவுண்டு அடிச்சிருக்கிறாரு. இப்போ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இணையத்தில் பயங்கரமாக வைரலாகிட்டு வருது. ஸோ இதுக்காக கூல் சுரேஷை பார்த்தீங்கன்னா அதிகமான பேர் வாழ்த்திட்டும் வராங்க. ஸோ கூல் சுரேஷ் வந்துட்டு இப்போ பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு அப்புறமா மொத்தமாக மாறிட்டாரு அப்படிங்கிற கருத்துக்களுமே மக்கள் மத்தியில் இருக்குது. அதே போல் பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு போகிறதுக்கு முன்னாடி வரைக்குமே பார்த்தீங்கன்னா கூல் சுரேஷ் மேலே ஒரு நெகட்டிவான ஒரு பிம்பம் தான் வந்துட்டு இருந்துச்சு. அதே போல் அந்த பிக் பாஸ் ஷோக்கு கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி தான் பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கர சர்ச்சையில் வந்துட்டு சிக்கியிருந்தார். அதாவது ஒரு ஆடியோ லான்ச் விழாவில் கலந்துக்கிட்ட ஒரு தொகுப்பாளினி மேலே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அனுமதி இல்லாமல் மாலை போட்ட விவகாரத்தில் பயங்கரமான சர்ச்சையில் சிக்கி இதுக்கப்புறமா இவர் திரைப்படத்தில் நடிக்க முடியாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கர பிரச்சனையில் வந்துட்டு சிக்கியிருந்தார். ஸோ அந்த சமயத்தில் தான் பார்த்தீங்கன்னா அவருக்கு பிக் பாஸ் வாய்ப்பும் கிடச்சிது. அண்ட் பிக் பாஸுக்குள்ளே போன கூல் சுரேஷ் பார்த்தீங்கன்னா இந்த மனுஷனாக வெளியில் அப்படியெல்லாம் பிஹேவ் பண்ணது அப்படிங்கிற மாதிரியா நினைக்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர சைலண்ட்டாக ஒரு நல்ல மனிதர் தான்ப்பா கூல் சுரேஷ் அப்படிங்கிற ஒரு பிம்பத்தோட பிக் பாஸ் நிகழ்ச்சியை விட்டு வெளியே வந்திருக்கிறாரு அப்படிங்கிற விஷயங்களையும் மக்கள் பலருமே புரிஞ்சுக்கிட்டாங்க. அண்ட் பிக் பாஸ் ஷோக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான சேட்டைகள், முன்னாடி பண்ண சேட்டைகள் அந்த அளவுக்கு இல்லை அப்படின்னாலுமே நிறைய அளவில் குறைச்சிக்கிட்டாரு. அண்ட் இப்போ இந்த மாதிரியான உதவிகளை எல்லாமே செய்கிறத பார்க்கும்போது ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா கூல் சுரேஷை மனசார பாராட்டிட்டு வராங்க அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.